இன்னைக்கு தான் மூமின்கள் காத்திருக்கக்கூடிய அந்த பராத்துடைய இரவு, அதாபிலிருந்து நமக்கு காவல் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு இரவு, இறைவனின் கோபத்திலிருந்து நமக்கு காவல் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு இரவு, கபட நம்பிக்கையிலிருந்து பாதுகாவல் கிடைக்கக்கூடிய ஒரு இரவு, பராத்துடைய அந்த புனிதமான ஒரு ராவு இன்றைய மகரிப்புக்கு பின் நம்மிடத்தில் கடந்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் மகரிப்புக்கு பின் நாம் செய்யக்கூடிய அமல்கள் பாழாகி போகக்கூடாது, எந்த ஒரு காரணத்தாலும் நஷ்டமடைந்து விடக்கூடாது. ஷஃபான் மாதத்தின் இந்த வெள்ளிக்கிழமையிலும் வரக்கூடிய அந்த பராத்துடைய அந்த இரவிலும் நாம் ஓத வேண்டிய அனைத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பராத் இரவில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும், நிறைய பேர் நிறைய துவாக்களையும் திக்ருகளையும் பகிர்ந்திருக்காங்க. எந்த dhikr ஓத வேண்டும், எத்தனை தடவை ஓத வேண்டும், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். புனிதமான மகத்துவமிக்க அந்த பராத்துடைய இரவில் தான் 3 யாசின் நாம் ஓத வேண்டும். இந்த யாசின் ஓதும்போது பலருக்கும் ஒரு பிரச்சனை வரக்கூடிய இடம்தான் நெய்யத்து வைக்க அவர்கள் மறந்து விடுவார்கள். யாசின் ஓதும்போது நெய்யத்து வைக்க வேண்டும். 3 யாசின்கும் 3 நெய்யத்து வைக்க வேண்டும். அந்த நெய்யத்து எப்போது வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் தெளிவாக நான் உங்களிடம் கூறுகிறேன். இன்னைக்குள்ள இந்த ஒரு நாளில் மகரிப்புக்கு பின் நம்மிடத்தில் கடந்து வரக்கூடிய அந்த ஒரு இரவில் என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எப்படி இந்த இரவை நாம் ஹயாத்தாக்க வேண்டும், எல்லாவற்றையும் தெளிவாக நான் கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸீன் இப்ரத்துல்லா. அம்மாபாத். அன்பார்ந்த மோமீன்களே, இறை நம்பிக்கையாளர்களே, ஒவ்வொரு உம்மாவுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா இரண்டு உலகிலும் வெற்றியை தந்து அருள் புரிவானாக. நம் ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஹலாலான தேவைகளை, நமது மனதில் இருக்கக்கூடிய அந்த கவலைகளை அல்லாஹு தஆலா ஒவ்வொருவருக்கும் இந்த பராத்திரவுடைய பரக்கத்து கொண்டு ஷிஃபா ஆக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பராத்துடைய அந்த புனிதமான இரவு இன்று மகரிப்புக்கு பின் நம்மிடத்தில் நெருங்கி வருகிறது. இன்று புனிதமான ஷாபான் மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை தினத்தில் நாம் இருக்கிறோம். இன்று ஆண்கள் சீக்கிரமாகவே வேலையெல்லாம் முடித்துவிட்டு பள்ளிக்கு செல்வாங்க. அதே போல ஒவ்வொரு சகோதரியும் தங்களுடைய வீட்டில் வேலைகளை முடித்துவிட்டு லொஹர் தொழுகைக்கு தயாராகுவாங்க. இன்னைக்கு மகரிப்புக்கு பின் நம்மிடத்தில் விரைந்து வருகிறது அந்த புனிதமான இரவு. இந்த ஒரு இரவுடைய அதிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு தெரியுமா? இந்த இரவுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, பாதுகாவல், அதாவது விடுதலை கிடைக்கிறது, பாதுகாவல் கிடைக்கிறது. பராத்தும் மினன்னார், பராத்தும் மின் நிஃபாஹ், கபட நம்பிக்கையிலிருந்து, இறைவனுடைய கோபத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து, அதே போலவே நரகத்திலிருந்து பாதுகாவல் கிடைக்கக்கூடிய புனிதமான மகத்தான ஒரு இரவாகும்.
இந்த ஒரு இரவில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு மிகுந்த விஷயம் என்னன்னா, புனிதமான மகத்துவமிக்க குரான் இறங்கிய ஒரு இரவாகும். புனிதமான ஷபான் மாதத்தின் ஒன்றைய தினத்திலிருந்தே நாம் ஓதி வருகிறோம் மகத்தான சூரா ஆன சூரத்துல் துஹான். ஷபான் 1இலிருந்தே சூரத்துல் துகான்ல முதல் 8 ஆயத்துக்களை 15 தடவை ஓதுகிறோம். இன்றைய தினத்தில் அந்த ஆயத்துக்களை 30 தடவை ஓதி அந்த சூறாவை பூர்த்தி செய்தால், அதன் பின் ஒரு அடியான் துவா செய்தால் அந்த துவா பர்ஃபெக்ட் ஆகும். அந்த துவாவுக்கு ஹிஜாபத்து உறுதியான விஷயமாகும். லா ஷக்க ஃபீஹி, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவன் நமது துவாவை ஏற்றுக்கொள்வான். அதற்கு காரணம் என்ன? சூரத்துல் துஹான் அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு சூறாவாகும். அந்த ஒரு சூறாவில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நிச்சயமாக நபியே, நான் உங்களுக்கு இந்த குரானை உங்களிடத்தில் அனுப்பி தந்தேன். ஃபீ லேலத்தின் முபாரக்கா, ஒரு பரக்கத்தாக்கப்பட்ட இரவில் நான் உங்களுக்கு அனுப்பி தந்தேன். இந்த ஆயத்தை தப்சீரை எடுத்து கூறக்கூடிய இடத்தில் நிறைய மகான்கள் கூறுகிறாங்க, இது இந்த ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான், இந்த ஒரு இரவில் இறங்கியதாக, குரான் இந்த ஒரு இரவில் இறங்கியதாக. அப்போ நீங்க நினைக்கலாம், லேலத்துல் கதிர் அந்த இரவுல தானே குரான் இறங்கியது, இப்போ நீங்க பராத்துடைய இரவில் சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். லேலத்துடைய இரவிலும் குரான் இறங்கியது, பராத்துடைய இரவிலும் குரான் இறங்கியது. அதாவது லோல் மஃபூதிலிருந்து ஒன்றாவது வானத்தில் குரான் இறங்கியது இன்னைக்குள்ள அந்த ஒரு இரவில் தான். அந்த ஒன்றாவது வானத்திலிருந்து நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் குரானை அல்லாஹு தாலா அனுப்பியது புனிதமான அந்த லேலத்துல் கதிருடைய இரவில். இதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் சொல்லி வருவது, குரான் இறங்கிய ஒரு தினமாகும். அன்பார்ந்த மோமின்களே, அப்போ இன்னைக்குள்ள மகரிப்புக்கு பின்னுள்ள அந்த இரவு புனிதமான ஒரு இரவு நம்மிடத்தில் வருகிறது. அப்போ யாசின் ஓதுவதை பற்றி நான் போன வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். இன்னைக்கு நிறைய அமல்கள் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதில் ஒன்றுதான், ஆண்கள் பள்ளிக்கு மரணப்பட்ட தன்னுடைய தாய் தந்தைக்கு வேண்டி சியாரத்து செய்ய போவாங்க. ஆனால் பெண்கள் அங்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. வீட்டிலிருந்தே தங்களுடைய மரணமடைந்த தங்களுடைய உறவினரானாலும் தாய் தந்தையானாலும் அவர்களுக்கு வீட்டிலிருந்தே நீங்கள் துவா செய்யுங்கள். அதுதான் கபர்ல இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டு சேர்க்கும். இப்போ ஆண்கள் அசருக்கு பின் பள்ளியில் தன்னுடைய தாய் தந்தையுடைய கபருக்கு சியாரத்து செய்ய போவாங்க. ஒரு வருடத்தின் நமது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு தினமாகும். ஒரு வருடத்தின் நமது விஷயங்கள் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு தினமாகும். அடுத்த வருஷம் நம்ம இந்த இடத்துல இருப்போமா இல்லையா என்று நமக்கு தெரியாது. அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அதனால இன்றைய தினத்தில் மரணமடைந்தவர்களுக்கு வேண்டி நாம் இறைவனிடத்தில் துவா செய்வோம். அதே போலவே இன்றைய தினத்தில் 3 யாசீன் ஓதுவதுண்டு. அது அசருக்கு பின் ஓதக்கூடிய நிறைய வீடுகள் உண்டு. அசருக்கு பின் ஓத வேண்டும் என்றால் அப்படியும் ஓதலாம். மகரிப்புக்கு பின் ஓதுவது ஹயரானது, சிறந்தது என்று கிதாபில் பகிர்ந்திருக்காங்க. 3 யாசீன்ல ஒரு யாசீன் நல்ல ஆஃபியத்துள்ள நீண்ட ஆயுளுக்கு வேண்டி நாம் ஓத வேண்டும். இரண்டாவது யாசீன் நமது ரிஸ்க்கு விசாலமாவதற்கு வேண்டி நாம் ஓத வேண்டும். மூன்றாவது யாசீன் நமது ஆக்கிபத்துக்காக மரணப்பட்டவருடைய அந்த ஒரு மரணமடைந்தவர்களுக்கு வேண்டி ஓதக்கூடியதுதான் மூன்றாவது யாசீன்.
அப்போ 3 யாசின் ஓத வேண்டும். 3 யாசினுடைய நெய்யத்தும் இப்போ உங்களுக்கு புரிந்தது. அப்போ முதலில் நாம் வைக்க வேண்டிய நெய்யத்து, இறைவா ஆஃபியத்துள்ள நீண்ட ஆயுளுக்கு வேண்டி நான் முதல் யாசின் ஓதுகிறேன் என்ற நெய்யத்து. அதன் பின்பு முதல் யாசினை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது யாசின் ஓதும்போது உங்களுடைய மனதில் நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். இறைவா, இரண்டாவது யாசின் நான் ஓதுகிறேன், இது என்னுடைய ரிஸ்க் விசாலமாவதற்கு வேண்டி நான் ஓதுகிறேன் அப்படின்னு இரண்டாவது யாசினை ஓதிக்கொள்ளுங்கள். எனக்கு மட்டுமில்ல, என்னுடைய குடும்பத்தினர், என் பிள்ளைகள், என் கணவர், என் தாய் தந்தை அனைவருடைய ரிஸ்க் விசாலமாக வேண்டும், அதற்கு வேண்டி நான் இரண்டாவது யாசின் ஓதுகிறேன்னு நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது யாசீனுக்கும் நெய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள். மரணப்பட்டவர்களுக்காக வேண்டியும் என்னுடைய கடைசி நல்ல ஒரு மரணமாக வேண்டும் இறைவா அப்படிங்கிற ஒரு நெய்யத்து வைத்து மூன்றாவது யாசின் ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது யாசின் ஓதிவிட்டு நீங்கள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஹயரான தேவைகளை ரப்பிடத்தில் கேட்டு நீங்கள் துவா செய்யலாம். அப்போ யாசின் ஓதுவதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. தெரியாதவங்க யூடியூப்ல யாசின் என்று கொடுத்தால் நிறைய யாசின் வரும். அதை கேட்டு விட்டாவது நீங்கள் அதை கேட்டுவிட்டு துவா செய்யலாம். அதே போலவே இன்றைய தினத்தில் இஸ்தீஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இஸ்தீஃபாரை நீங்கள் அதிகமாக ஓத வேண்டிய ஒரு இரவாகும் இன்று. அஸ்தோஃபுருல்லாஹில் அலீம், அஸ்தோஃபுருல்லாஹில் அலீம், அஸ்தோஃபுருல்லாஹில் அலீம் என்று அதிகப்படுத்த வேண்டிய ஒரு இரவாகும். அதே போல உங்களுக்கு தெரிந்த சிறிய சலவாத்துகளை அதிகப்படுத்தி ஓதிக்கொள்ளுங்கள். அதே போல மகத்தான புனிதமான இந்த பராத்திரவில் ஓத வேண்டிய திக்ர்னு நிறைய dhikr இருக்கிறது. அதுலேயும் ரொம்ப முக்கியமான மகத்தான ஒரு dhikr, அந்த dhikr லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யா, லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யா. அதிக சிறப்பு நிறைந்த திக்ராகும். இந்த திக்ரை உங்களால் முடிந்த வகையில், உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அதே போலவே லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். அதே போலவே சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்ரையும் இந்த புனிதமான மகத்தான இரவில் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இறைவனிடத்தில் சொர்க்கத்தை கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா. அதே போலவே நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஜுர்னி மினன்னார், அல்லாஹும்ம ஜுர்னி மினன்னார். இனி சகோதரிகள் தொழுகை இல்லாதவர்கள் மறந்து விடக்கூடாது. என்ன ஓதணும் அப்படின்னு கேட்டால் நான் இப்போ சொன்ன இந்த திக்ரை எல்லாம் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் அசருக்கு பின் மகரிப்புக்கு முன்னதாக சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தோஃபுருல்லா, இந்த மகத்தான திக்ரை அசருக்கு பின் மகரிப்புக்கு முன்னதாக நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று மகரிப்புக்கு பின், மகரிப்பு பாங்கு கேட்ட பின் நாம் ஓத வேண்டிய மறந்துவிடக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு dhikr தான் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர்.
ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இனி ஒரு முக்கியமான ஒரு dhikr, மகத்துக்கள் கற்றுத்தந்த பராத்துடைய இரவில் 70 தடவை ஓத வேண்டும்னு நமக்கு சுட்டி காட்டிய ஒரு dhikr. அந்த dhikr எது? அந்த புனிதமான தஸ்பீக் எது? அந்த மகத்தான அத்கார் எது? இந்த ஒரு திக்ரை இன்றைய இரவிலும் நாளைய பகலிலும் 70 தடவை ஓத வேண்டும் அப்படின்னு நமக்கு கிதாபில் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு dhikr ஆகும். அந்த dhikr எது? அல்லாஹும்ம இன்னக ஹலீமும் து அனாத்திக்க வலா தோக்கத்தலனா பி அதாபிக்க வ அவுஃபு அன்னா பி இல்மிக்க யா அல்லாஹ். இன்றைய தினத்தில் 70 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். நாளை பகலிலும் 70 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். மறுபடியும் அந்த திக்ரை நான் ஓதுகிறேன். அல்லாஹும்ம இன்னக ஹலீமும் து அனாத்தின் வலா தோக்கத்தலனா பி அதாபிக்க வ அவுஃபு அன்னா பி இல்மிக்க யா அல்லாஹ். இந்த திக்ருடைய அர்த்தம், இறைவா நீ கருணையுடையவன், நீ இரக்கம் கொண்டவன், ஆனால் உன்னுடைய அந்த கோபத்தை, உன்னுடைய அந்த அதாபை எங்களால் தாங்க முடியாது ரப்பே. அதனால இறைவா உன்னுடைய கருணை கொண்டு உன்னுடைய இரக்கம் கொண்டு எங்களுக்கு நீ பொறுத்து தருவாயாக ரப்பே. நிறைய பேருக்கு ஓத தெரியாது, அதனால மறுபடியும் சொல்றேன். அல்லாஹும்ம இன்னக ஹலீமும் தூ அனாத்தின் வலா தோக்கத்தலனா பி அதாபிக்க வ அவுஃபு அன்னா பி இல்மிக்க யா அல்லாஹ். இந்த ஒரு திக்ரை இன்றைய தினத்தில் 70 தடவை ஓத மறந்து விடாதீங்க. இனி மகத்துக்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான இஸ்மு, இந்த இஸ்மு சேர்ந்த ஒரு துவா, இந்த ஒரு துவாவை 100 தடவை நாம் ஓத வேண்டும். அந்த dhikr எது? யா ஹையு யா கையும் பி ரஹ்மத்திக்க அஸ்தஈசு, யா ஹையு யா கையும் பி ரஹ்மத்திக்க அஸ்தஹீசு. இன்றைய மகத்தான இரவில் இந்த திக்ரை 100 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு மற்றொரு dhikr, ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இந்த மகத்தான தஸ்பீக், இந்த மகத்தான ஆயத்து, இந்த மகத்தான dhikr 100 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ 70 தடவை ஓத வேண்டிய ஒரு திக்ரும் 100 தடவை ஓத வேண்டிய திக்ரும் நான் இப்போ உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். இன்றைய தினத்தில் மகரிப்புக்கு பின் எப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ சூரத்துல் யாசீன் ஓதிவிட்டு இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ருகளை நீங்கள் பொறுமையாக இருந்து ஓதிக்கொள்ளுங்கள். ஒருவேளை இன்றைய தினத்தில் ஓதி பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் நாளைய தினத்தில் மகரிப்புக்கு முன்னதாக நீங்கள் ஓதி பூர்த்தி செய்தால் போதும். இப்படி ஓதிவிட்டு நீங்கள் துவா செய்தால் இறைவன் உங்கள் அந்த தேவையை, அந்த துவாவை தட்டிவிட மாட்டான். இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். அதே போல இன்றைய இரவில் சலவாத்தை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு தினமாகும், ஒரு இரவாகும், ஒரு மாதமாகும். அதனால தெரிந்த சலவாத்தை சின்ன சலவாத்தாக இருந்தாலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நம்மிடத்தில் வரக்கூடிய நாளைய தினத்திற்காக உள்ள நோன்புக்கு இன்றைய தினத்தை நீங்கள் நெய்யத்து வைக்க மறந்துவிடக்கூடாது. நோன்புடைய நெய்யத்து ஷஃபான் 15 சுன்னத்தான நோன்பை நான் இறைவா உனக்கு வேண்டி வைக்கிறேன். அதே போலவே ரமலான் மாதத்தில் எனக்கு நஷ்டமடைந்த ஒரு நோன்பை நான் கலா வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நெய்யத்து. அப்போ 2 நெய்யத்து வைத்தும் உங்களுக்கு நோன்பு வைக்கலாம். இனி ஒருவேளை நோன்பு பிடிக்க முடியாத ஒருவராக நீங்கள் இருந்தால், ஏதாவது ஒரு பயணத்தில் இருந்தால் அல்லது ஏதாவது ஒரு காரணம் கொண்டாக இருந்தால் இந்த ஷஃபான் மாதத்திலேயே உங்களுக்கு கலா வைக்கலாம். இந்த ஷஃபான் 15 நோன்பை உங்களுக்கு கலாவாக வைத்து கொள்ளலாம்.
அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி ஷோபான் மாதத்தின் ஷஃபான் 15 நோன்பை நான் கலா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நோன்பை வைத்துக் கொள்ளலாம். அப்போ இன்றைய தினத்தில் யாசீன் ஓதுவது சிறந்ததாகும், சிறப்பானதும். யாசீன் ஓதுவதை கேட்பதே புண்ணியமான ஒரு விஷயமாகும். அதே போலவே இன்றைய தினத்தில் தூங்கிவிட்டு காலையில் சஹர் எழும்ப மறந்துவிடக்கூடாது. சஹர் எதுவும் வேண்டாம், நான் சும்மாவே நோன்பு வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு கப் பாலாவது அல்லது ஏதாவது ஒன்று சிறிய ஏதாவது ஒரு அளவிலாவது ஏதாவது நீங்கள் சாப்பிட்டு விட்டு நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு சஹரில் உங்களுக்கு பரக்கத் இருக்கிறது. சஹரில் உங்களுக்கு அல்லாஹு தாலா பரக்கத்தை வைத்திருக்கிறான். இன்று முடிந்தால் தஹஜ்ஜத்தை தொழுது கொள்ளுங்கள். அதே போலவே துவாவை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டிய மகத்தான ஒரு இரவாகும். அப்போ புனிதமான இந்த அமல்கள் தான் இன்றைய இரவில் நாம் செய்ய வேண்டிய இபாதத்துகள். இந்த அமல்களை இபாதத்துகளை செய்வதற்கு இன்றைய இரவை நாம் நல்ல முறையில் செலவு செய்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.